பவுலே சொல்றார் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில், பெண்கள் தீர்க்க தரிசனம் சொல்லும்போது ஜெபம் பண்ணும்போது முக்காடை போட்டுங்கன்றாரு. ஏன்னா முக்காடை எதை குறிக்குது? அவர்கள் ஒரு அதிகாரத்தின் கீழே வாழுகிறார்கள் என்பதை குறிக்கிறது. அதுக்காக போட்டுங்கன்றார். அது சப்ஜெக்ட் அங்கே வர்றது முக்காடை பற்றி இல்லை. அதாவது 1 கொரிந்தியர் 11 3ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா, தேவன் கிறிஸ்துவுக்கு தலையாக இருக்கிறாரு, கிறிஸ்து ஆணுக்கு தலையாக இருக்கிறாரு, புருஷன் ஸ்திரீக்கு தலையாக இருக்கிறான். இதுதான் வருது. அதுக்கு உதாரணம் கொடுக்கும்போது அந்த சமுதாயத்தில் இருக்கிற கலாச்சாரத்தை சொல்றாரு. சில சமுதாயங்கள்ல இந்த முக்காடை பயன்படுத்துகிறாங்க. எதுக்கு பயன்படுத்துகிறாங்க? அவர்கள் ஒரு புருஷனுடைய அதிகாரத்தின் கீழே வாழ்கிறாங்கன்றதை காண்பிக்கிறதுக்காக இந்த முக்காடை பயன்படுத்துகிறாங்க. அப்போ அந்த கலாச்சாரமாக அந்த அவர்களுடைய கலாச்சாரத்தில் அது இருந்தது. அப்போ சொல்கிறார், அதை போட்டுக்கிறது நல்லது, ஏன்னா அதை காண்பிக்கிற, நீ போடுறது மூலமாக அதை காட்டுற அப்படிங்கிறாரு. சிலர் வந்து இந்த கால் கழுவுற விஷயம் மாதிரி, இயேசு கால் கழுவுனாரு, இவங்களும் கால் கழுவிட்டு இருக்கிறாங்க. கழுவிட்டோம். ஆனால் அவர் அங்கே தாழ்மையை பற்றி போதிக்கிறாரு. நானே இவ்வளோ பெரிய ஆளாக இருந்துட்டு, ஆண்டவராக இருந்துட்டு நான் உங்கால கழுவுறேன்னா, நீ ஒருத்தனுக்கு ஒருத்தன் நான் மந்திரியா நீ மந்திரியான்னு எவன் வலது பக்கத்தில் உட்காருவான், எவன் இடது பக்கத்தில் உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறியே, போட்டி பொறாமை இருக்குது உங்களுக்குள்ள. இதெல்லாம் போயிடும். எப்போ போகும்? ஒருத்தங்கால இன்னொருத்தன் கழுவுற மாதிரி வந்துட்டீங்கன்னா போயிடுன்றார். சேரில் உட்கார்றதுக்கு தான் சண்டை, கால் கழுவுறதுக்கு சண்டை வராது. ஹலோ வாங்க கால் கழுவலாம், ஒருத்தர் காலை ஒருத்தர் கால் கழுவலாம்னா போட்டி போட்டு வர மாட்டானுங்க. மேடையில் வாங்க உட்காருங்க, இந்த பக்கம் ஒருத்தர் உட்காருங்க, இந்த பக்கம் ஒருத்தர் சண்டை வந்துடும். என்னை ஏன் கூப்பிடல, என்னை அங்கே உட்கார வைக்கலன்னு. அந்த மாதிரி ஆளுகளாக இருக்கிறாங்க. அவர்களுக்கு எப்படி வாழணும் எப்படி இருக்கணுங்கிறத பற்றி காமிக்கிறாரு. அதை விட்டுவிட்டு வெறும் கால் கழுவுறதை பிடிச்சிக்கிறாங்க. அப்போ அங்கே வர்ற சப்ஜெக்டே என்ன? புருஷன் மனைவிக்கு தலையாக இருக்கிறான்றது தான் 1 கொரிந்தியர் 11 வருகிறது. அந்த பகுதியில் தான் சொல்றாரு, ஜெபம் பண்ணும்போது தீர்க்க தரிசனம் போது சொல்லும்போது பெண்கள் முக்காடிட்டு கொள்ள வேண்டும்ன்றார். அப்ப நான் கேட்குறேன், இங்கே அமைதலா இருன்றாரு, உபதேசம் பண்ணாதன்றாரு, அமைதலா இருன்றாரு, எல்லாம் சொல்றாரு. நான் கேட்குறேன், எப்படி அமைதலாகவும் இருந்து ஜபமே அப்படி பண்ண முடியும்? எப்படி அமைதலாகவும் இருந்து தீர்க்க தரிசனம் அப்படி சொல்ல முடியும்? ஒன்று அமைதலாக இருக்கணும், இல்லைன்னா தீர்க்க தரிசனம் சொல்லணும். அமைதலாகவும் இருந்து தீர்க்க தரிசனத்தை எப்படி சொல்ல முடியும்? முடியாது இல்லையா? அப்போ ஒரு இடத்துல இப்படி சொல்றாரு, தீர்க்க தரிசனம் சொல்லான்றாரு, முக்காடு போட்டு சொல்லுன்றாரு. இன்னொரு இடத்துல சொல்ற அமைதலாரு, உபதேசம் பண்ணக்கூடாது, அடக்கத்தோடு இருந்து அமைதலாக இருந்து கற்றுக்கொள்ன்றாரு. அப்போ இந்த அமைதலாய் அடக்கத்தோடு இருந்து கற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்றது என்ன அர்த்தத்தில் சொன்னார், எதுக்காக சொன்னார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேணும். அவர்